Hi friends, welcome to Aamina's Samayal. Today சமையலில் சாதம் வெஜ் ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான கத்திரிக்காய் வச்சு ஒரு தொக்கு ரெசிபி தான் ஃபஸ்ட் பண்ண போகிறோம். பாருங்கள் இந்த தொக்கு எப்படி இருக்குன்னு. இந்த ஒரு சைடிஷ் மட்டும் இருந்தால் போதும். ஒரு தட்டு சோறு சாப்பிட்றவங்க இனி எக்ஸ்ட்ரா சாப்பாடு தாங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாகவும் சுவையாகவும் எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோ போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்கும்போது இதுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 300 கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காயை நீல வாக்கில் கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடலாம். நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை எடுத்துக்கலாம். எல்லா கத்திரிக்காயையும் இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். கடாய் சூடாகவே இதில் 5 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகவே இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இதெல்லாம் பொரியும் போது கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக கண்ணு பெரிய வெங்காயம் ஒன்று, வெங்காயம் பார்த்திங்கன்னா கண்ணாடி பத அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரும்போது இது கூட பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக பெருங்காயத்தை சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். பெருங்காயத்தோடு வெங்காயத்தை கூட சேர்த்து வதக்குங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட 2 தக்காளி பழம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா சுண்டு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளி பாருங்க நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி போட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற கத்திரிக்காயை இதில் ஆட் பண்ணிடலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு முருங்கைக்காயும் பார்த்திங்கன்னா கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கூடவே 2 உருளைக்கிழங்கு அதையும் தோல் நீக்கி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த 3 காயையும் சேர்த்துட்டு இதை நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம்.
கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இது மூணுமே பார்த்தீங்கன்னா எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு பாருங்கள். எண்ணெயே பிரிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் அது 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மசால் பொடிகளை நல்லா வெஜிடபிள்ஸோட மிக்ஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே இதை வதக்கி விட்டுருவோம். வெஜிடபிள்ஸை நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி நான் வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் இதை பாயில் பண்ணிக்கலாம். 10 நிமிஷத்துக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா நான் பாயில் பண்ணிட்டேன். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இடைக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுருந்தேன். இதுக்கு மேலே நம்ம குக் பண்ணும்போது கத்திரிக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா குழஞ்சிரும். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய்லாம் பாருங்கள் நல்லாவே போயிருக்கு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளிக்கரைசல் எடுத்துருக்கேன், அது ஒன்று சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் சேர்த்துறங்காட்டி இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் இது பாயில் பண்ணிக்கலாம். 2 நிமிஷம் பார்த்தீங்கன்னா நான் மீடியம் ஃப்ளேமில் பாருங்கள் குக் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம முதல்ல புளி சேர்த்திட்டோம் அப்படின்னா காய்கள்லாம் சீக்கிரமாகவே குக் ஆகாது. அதனால் காய்களை நல்லா குக் பண்ணதுக்கப்புறம் தான் புளிக்கரைசல் சேர்த்திருக்கேன். இந்த கத்திரிக்காய் தொக்கு பார்த்தீங்கன்னா வெரைட்டி ரைஸ் கூடயும் சரி, வெறும் சாதத்து கூடயும் சரி, சைட் டிஷ் சாப்பிட்ற ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.